சாலக்குடி வனப்பகுதியில் உடல்நிலை குறைவு என்று கருதப்பட்ட கணபதி என்கின்ற காட்டு யானை நலமுடன் இருப்பதாக கேரள வனத்துறையினர் தகவல். திருச்சூர் மாவட்டம் அதிரப்பள்ளி வனப்பகுதி யானைகளின் வாழ்விடமாக உள்ளது. இங்கு அதிரப்பள்ளி அருகே உள்ளது எண்ணெய் பனை தோட்டம். இங்கு அதிகமாக யானைகளை காண முடியும். யானைக்கு மிகவும் பிடித்தமானது எண்ணெய் பனை மரத்தின் நடுப்பகுதியில் உள்ள நீர். இது மிகவும் பிடித்தமான உணவு. இந்த பகுதியில் உள்ள பொதுமக்களுக்கு பிடித்தமான யானை ஏலாட்டி முகம் கணபதி. இவனின் வயது 35. கடவுளான கணபதி முகத்தில் போல் இருப்பதால் இவனை அப்பகுதி மக்கள் கணபதி என்றும் அழைக்கின்றனர். கடந்த 13ஆம் தேதி எண்ணெய் பனை தோட்டத்தில் ஏலாட்டி முகம் கணபதி அதிக நேரமாக படுத்து கிடப்பதாக பொதுமக்கள் அதிரப்பள்ளி வனத்துறையினருக்கு தகவல் கொடுத்தனர். அப்பகுதிக்கு விரைந்து வந்த வனத்துறையினர் கணபதியை பார்த்தபோது வனப்பகுதிக்குள் சென்றுவிட்டது. இதை பற்றி மேல் அதிகாரிகளுக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. இன்று காலை அப்பகுதிக்கு விரைந்து வந்த வனத்துறை மற்றும் வெட்டினரி டாக்டர் வினோத் பாபு ஏலாட்டி முகம் கணபதி ஆய்வு செய்ததில் நலமுடன் இருப்பதாகவும் தெரிவித்தார். இதனால் யானை காதலர்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் வடிவேல்.
വെള്ളം ഒരു ഓസിന് ഇട്ടടിച്ചു.